வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் வந்து இந்த வருஷம் கடைசியில் நவம்பர் மாசத்துல வந்து நடக்க போகுது. அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதிபர் வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன் டு ஒன் டிபேட் வந்து நடக்கும். அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் டிபேட் வந்து நடந்திருக்கு. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து இருக்காரு, இன்னொரு பக்கம் ஜோ பைடன் வந்து இருக்காரு. மக்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஆர்வம், யார் ஃபென்டாஸ்டிக்காக பேச போகிறாங்க. நெறியாளர்கள் கேள்வி எழுப்புவாங்க, அந்த கேள்விக்கு ரெண்டு பேர் வந்து பேசிக்குவாங்க, பாயிண்ட்ஸை வந்து முன்வைப்பாங்க. பார்க்குற பொதுமக்கள் யார் சரியாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்க. இது அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முன்பாக நடக்கும். ஃபர்ஸ்ட் டிபேட் வந்து நடந்திருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் டிபேட்டில் ட்ரம்ப் வந்து அதிர விட்டுருக்காரு ஜோ பைடனை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் என்ன பைடன் பேசினதை பார்த்த பிறகு என்ன பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு காமெடி வரும்ல, காலங்காத்தால குரல் வலை வரைக்கும் உனக்கு சோத்தை போட்டு உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட அப்படின்னு ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா. அது மாதிரி பைடன் அவர்களை இந்த டிபேட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு, பைடன் அவர்களை அதிபர் வேட்பாளராக முன்னிறுத்தினதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆதங்கத்தோட பதிவுகள் போடுறத பார்க்குறோம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, போட்டு அடி அடி நடிச்சிருக்காப்புல ட்ரம்ப். இது மாதிரி டக்கு டக்குன்னு கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசுறது, இது மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக பேசுறது, இது மாதிரி வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு ட்ரம்ப்பு. ஆனால் பைடன்னால ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாக பேச முடியலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நிறையா இடங்களில் பைடன்னால அந்த சென்டென்ஸே அவர் வந்து முடிக்கலை, டக்குன்னு சமாளிக்கிற மாதிரி அவரே வந்து அவர் பேசுனது அவருக்கே கேட்குற மாதிரியே சில விஷயங்கள்லாம் வந்து முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இன்னும் சில பேர்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாக பைடன் வந்து பாயிண்ட்ஸை வந்து முன்வைக்க முடியலை, அதனால அந்த ஜனநாயக கட்சியுடைய அதிபர் வேட்பாளர் அந்த பட்டியலில் இருந்து பைடனை பேசாமல் நீக்கிட்டு புதுசாக யாரையாவது கேண்டிடேட்டாக நிப்பாட்டலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. ஆனால் கள நிலவரம் என்ன என்ன தெரியுமா சொல்லுது? ட்ரம்ப்புக்கு இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரப்படி ட்ரம்ப்புக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாக பைடன் நின்னாதான் கொஞ்சமாச்சும் ஒரு காம்படிஷன் வந்து கொடுக்க முடியும். பைடன் இல்லாமல் வேற யார் வந்து களம் இறங்கினாலும் அசால்ட்டாக ஊதி தள்ளிடுவார் பை ட்ரம்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட்ஸை பார்க்குறோம். சில சர்வே முடிவுகள்லாம் என்ன வந்திருக்குன்னா, இந்த டிபேட்டுக்கு பிறகு நிறைய பேர் வந்து யார் வெற்றி அடைஞ்சா அந்த டிபேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவாங்க பார்த்தீங்களா. சிஎன்என் போல் இருக்காங்களே அவங்க, அது சிஎன்என் போல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அறுபத்தி ஏழு விழுக்காடு ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் தான் இந்த டிபேட்டில் வின்னரு அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி மூணு விழுக்காடு பேர் தான் பைடனை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ்லாம் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ட்ரம்ப் தான் இந்த டிபேட்டில் வந்து வின்னரு அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது ஜனநாயக கட்சிக்கு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. லீவிஸ் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஃபேமஸாக ஒரு வசனத்தை வந்து பேசி வச்சுட்டு போயிருக்காரு. என்ன வசனம் அப்படின்னா, Republicans are a party of bad ideas but Democrats are a party of no ideas அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அதாவது ரிபப்ளிகன்ஸ் இருக்காரு இருக்காங்க பார்த்தீங்களா, ட்ரம்ப்புடைய கட்சி, அவங்களுக்கு பேட் ஐடியாஸ் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி அவங்க. ஆனால் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஐடியாவும் இருக்காது.
ஐடியாவே இல்லாத ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு லீவிஸ் பிளாக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சொன்னது ரொம்ப ஃபேமஸ் அமெரிக்காவில். இப்போ அது மறுபடியும் அந்த வசனம் கவனம் பெறுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ளே வரலாம். நம்மளுக்கு எதுக்கு அமெரிக்க அரசியல், நம்ம உள்ளூர் அரசியலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்போம். நம்ம தமிழக அரசியலுக்குள்ளே வரலாம். தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மதுவிலக்கு சட்டம் இருக்குல்ல, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, அதில் சில திரு திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கெல்லாம் கடுமையான கடுங்காவல் தண்டனை, ஆயுட்காலம் வரைக்கும் கடுங்காவல் தண்டனை வந்து விதிக்கப்படும், பத்து லட்சம் ரூபா ஃபைன் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில சேஞ்சஸை அந்த சட்டத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது குறித்து முதலமைச்சர் நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் வந்து அந்த தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையாக இல்லை, அது மாதிரி தான் இப்படியெல்லாம் நடக்குது, நாளைக்கு சில திருத்தங்களை வந்து கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, போன வருஷம் விழுப்புரத்தில் மரக்காணம் பகுதிகளில் இருபத்தி மூணு பேர் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்க. அப்பவே நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம், கள்ளச்சாராய வியாபாரியோட அந்த மஸ்தான் இருக்கார் பார்த்தீங்களா, செஞ்சி மஸ்தான், அவருக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நாங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தோம். அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கல. அடுத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, எங்க கள்ளக்குறிச்சியில அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு வந்து இறந்து போயிருக்காங்க. இது இல்லாம ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, போதைப் பொருளை கடத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அவர் வந்து சம்பாதிக்கிறதுக்கு திமுக அரசாங்கம் வந்து பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஜாஃபர் சாதிக்கு திமுகல ஒரு முக்கிய பொறுப்பு வந்து அவருக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட திமுக கட்சியுடைய தலைவர் வந்து இந்த தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறது தான் ஆகச்சிறந்த நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான ஒரு விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. இந்த மதுவிலக்கு விவகாரம் தொடர்பாக நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் வந்து கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக பூரண மதுவிலக்கு தமிழகத்தில் அமல் அமலில் தான் இருக்கு. நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் அந்த மதுவிலக்கை வந்து அப்படியே நீக்கிட்டு மறுபடியும் மதுபான கடைகள் வந்து திமுக ஆட்சியில் வந்து திறக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில் அண்ணாதுரை அவர்கள்ட்ட கூட ஒரு ஐடியா வந்து கொடுக்கப்பட்டுச்சு. மதுக்கடைகளை ஓப்பன் பண்ணால் அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்கப்படும் போது அண்ணாதுரை அவர்கள் என்ன சொன்னார்னா, மதுக்கடைகள் மூலமாக வரக்கூடிய வருவாய் இருக்கு பார்த்தீங்களா, அது உளுத்து போன தொழு நோயால் நோயாளிகளுடைய கையிலிருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய வெண்ணெய்க்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை அவர்கள் அப்போ வந்து பேசியிருந்தார். அண்ணாமலை அவர்கள் கூட சமீபத்தில் அந்த நிகழ்வை வந்து சுட்டி காட்டியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் திமுக மறுபடியும் மதுபான கடைகளை திமுக அரசாங்கம் வந்து திறக்கிறாங்க. அடுத்து ஒரு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க, மதுவிலக்கு கொள்கையை மறுபடியும் அமல்படுத்திடுறாங்க. அடுத்து எண்பத்தி ஒன்றில் வந்து எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மறுபடியும் அந்த மதுவிலக்கு கொள்கையை வந்து நீக்கிட்டு மதுபான கடைகளை வந்து அதிமுக அரசாங்கம், எம்ஜிஆர் அவர்களுடைய அரசாங்கம் வந்து திறக்கிறாங்க. இது மாதிரி திராவிட கட்சிகள் தான் திடீர்னு வந்து நிப்பாட்டுறது, திடீர்னு வந்து திறக்கிறது, இப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிருந்தாங்களா. இப்போ எந்த சூழலை நோக்கி நகர்ந்துருச்சு அப்படின்னா மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை நோக்கி தமிழகம் நகர்ந்துருச்சு. தமிழ்நாடுடைய அந்த வருவாயில் டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருவாய் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் கோடியை வந்து தாண்டி இருக்கா. அப்போ யாருனாலையும் இனிமேல் வந்து மதுபான கடைகளை அகற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை நோக்கி தமிழகம் நகர்ந்துருச்சு. இந்த நிலைமை இப்பயாவது மாறணும். இப்போ விட்டுட்டா எப்பயும் மதுபான கடைகளை தமிழகத்திலிருந்து நீக்க முடியாது. அதனால இப்பவே படிப்படியாக கடைகளை வந்து குறைத்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வருவாயை பெருக்குவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தினாதான் வருங்காலம் தமிழக இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் குடிக்கு வந்து அடிமையாகக்கூடிய ஒரு பேத்தட்டிக் கண்டிஷனில் தமிழகம் மாறிடும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்து. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.